ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனோட I M E I number. அதை எப்போதுமே என்ன பண்ணுங்கன்னா, ஃபோன் வாங்கின உடனே அந்த பாக்ஸ்லேயே I M E I number இருக்கும். அதை ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோனையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து உங்கள் ஜி டிரைவில் போட்டு வச்சுக்கிங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் தொலைய போகுது, ஆனாலும் அதை உங்கள் Google Driveல போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி நே இந்த மாதிரி நேரத்தில் டக்குன்னு அந்த புகை ஃபோனோட புகைப்படமும் இருக்கும், I M E I நம்பரும் இருக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து கம்ப்ளைண்ட்டோட நீங்கள் அப்லோட் பண்ணிடலாம். I M E I நம்பர்னால் உங்களுக்கே தெரியும். அதாவது ஒவ்வொரு சிம் கார்டு ஸ்லாட்டுக்கும் ஒரு I M E I number இருக்கும். உங்கள் ஃபோன் வந்து டூயல் சிம்னா ரெண்டு I M E I number இருக்கும். இந்த I M E I number வந்து மாறாது. நீங்கள் எத்தனை சிம் கார்டை மாற்றினாலும் I M E I நம்பரை வச்சு அந்த ஃபோனை ட்ராக் பண்ணி பிடிச்சிடலாம். நம்பர் ஒன். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்கன்னா உங்கள் ஃபோன் போயிடும். உங்கள் ஃபோன் போகிறது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோன் வந்து வேறு ஏதாவது சமூக விரோத செயல்களுக்கு பயன்படும். அப்படி சமூக விரோதங்களுக்கு பயன்பட்டுச்சுன்னா என்ன ஆகும், முதல்ல அந்த ஃபோனை ட்ராக் பண்ணக்கூடிய வேறு ஒரு க க்ரைம் டிபார்ட்மெண்ட்டு இந்த ஃபோன் யாருக்கு சொந்தமானது, யாரோட I M E I number அப்படின்னு பார்க்கும். இந்த I M E I number இந்த ஃபோன் நீங்கள் வாங்கும்போது பில் போடும்போதே உங்கள் பேரில் பில் பண்ணியிருப்பாங்க. அப்போ முதல்ல ட்ராக் பண்ணுறது உங்களை தான் வந்து ட்ராக் பண்ணுவாங்க.